நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்குரிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ச்சியாக 2 வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த பாலசிங்கம் சுகுமார், அதாவது பேராசிரியர் பாலசிங்கம் சுகுமார் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரை உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக 3வது வாரமாக இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது சார். சரி, இன்றைய நாளிலும் வந்து நாங்கள் இந்த கூத்துக்கலைகள் தொடர்பாக நிறைய விடயங்கள், அதோட எங்களுடைய இந்த கலை விடயங்கள் தொடர்பாக பல விடயங்களை கலந்து ஆலோசிக்க போகின்றோம்.
ம்.
அதுக்கு முன்னராக வந்து இவ்வளவு நேரம் இவ்வளவு நாட்களாக உரையாடினதிலிருந்து நீங்கள் கலைத்துறைக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றீர்கள் என்ற விடயம் தெரிகின்றது. உங்களுடைய நூல் பதிப்புகளின் வாயிலாகவும் உங்களுடைய இந்த சேவையின் வாயிலாகவும் தெரிகின்றது. அதே போல்தான் வந்து இந்த கலைகளுக்காகவே வந்து சேனையூர் அனாமிகா பண்பாட்டு மையம் என்கின்ற ஒரு அமைப்பையுமே வந்து நீங்க நிறுவி இருக்கிறீர்கள். அதற்கு பின்னால் உள்ள ஒரு விடயங்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்க.
சேனையூர் அனாமிகா பண்பாட்டு மையம் என்பது என்னுடைய மகள் வந்து 2004 சுனாமியில் இறந்தவர். மட்டக்களப்பில் நான் பல்கலைக்கழகத்தில் பீடாதிபதியாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய, அதாவது ஆசியா முழுவதும் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திய ஒரு அது ஒரு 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 சம்பவம் அல்லது பெரும் துயரம் அது. அந்த துயரத்தில் என்னுடைய மகளும் ஒரு துயரமாக இணைந்து அவளும் போயிட்டாள். அப்போ அவளுடைய நினைவாக அவள் வாழ்ந்த பொழுது அவள் இந்த கலைகள் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவளாக அவள் பரதநாட்டியம் படித்தாள். இந்த 14 வயது அவள் இறக்கும் பொழுது பரதநாட்டியம் படித்தாள், கூத்து படித்தாள், இசை சங்கீதம் படித்தாள். மற்றது இந்த நவீன கீபோர்ட் என்று சொல்லப்படுகிற அந்த அதை மிக லாவகமாக வாசிக்க கற்றுக்கொண்டாள். அவள் அப்படி தேவாலயத்திலே இந்த கீபோர்டை வாசித்து கொண்டு, சுரத்தட்டு என்று சொல்வார்கள், அதை வாசித்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த சுனாமி அவளை கொண்டு போனது. ஆனாலும் அந்த அவளுடைய கலை ஆர்வமும் அவளுடைய கலை மீது கொண்ட ஈடுபாடும் என்னை அவள் பெயரிலே ஒரு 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 நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும், அவள் பெயரிலே அவள் வாசிப்ப சின்ன வயதிலே வாசிக்க கற்றுக்கொண்டவள் என்னை போல நிறைய வாசிப்பாள். 14 வயசிலேயே புதுமை பித்தனை வாசித்திருக்காள். நான் பெருமைக்காக சொல்லவில்லை, புதுமை பித்தனுடைய கதைகளை கூட 14 வயதில் அவள் வாசித்தாள். அப்ப அதன் காரணமாக ஒரு நூலகம் அவள் பேரிலே உருவாக வேண்டும். அந்த வகையில் தான் அனாமிகா பண்பாட்டு மையத்திலே ஒரு நூலகத்தை உருவாக்கி 2022 அதற்கான நிரந்தர கட்டிடத்தை உருவாக்கி பேராசிரியர் சண்முகதாஸ், மௌனகுரு, நடிகர் நாசர் போன்றவர்கள் அங்கே வந்து அந்த கட்டிடத்தை திறந்து வைத்தார்கள் 2022.
நாங்கள் 14 வருஷமாக அனாமிகா நினைவு பேருரை என்ற ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு வருகிறோம். டிசம்பர் 26ஆம் தேதி மட்டக்களப்பிலும், டிசம்பர் 29ஆம் தேதி திருகோணமலை அனாமிகா நிலையத்திலும் அந்த நினைவு பேருரை நடக்கும். மிகப்பெரிய பேராசிரியர்கள் அந்த நினைவு பேருரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை விட கலைகள் தொடர்பான பயிற்சி, மாணவர்களுக்கான கருத்தரங்குகள், அடுத்தது அங்கே ஒரு கம்ப்யூட்டர் யூனிட் இருக்குது. மாணவர்கள் இலவசமாக வந்து கணனி படிக்கிறதுக்கான வாய்ப்பு, நூலகத்தை 7000 நூல்கள் இருக்குது, நூலகத்தை பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு, பின்னுக்கு கட்டப்பட்டிருக்கிற களரி மாதத்துக்கு ஒருக்காவோ அதற்கு 2 தரமோ அங்கு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கும். அதுதான் எனக்கு நோக்கமா. அவள் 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 பெயரில் அந்த இயங்குகிற அந்த அனாமிகா பண்பாட்டு மையம் அவள் நினைவுகளோடு மாத்திரமில்லாமல் அவள் கனவுகளோடு பயணிக்கிறது.
நிச்சயமாக சார், இந்த பயணம், இந்த கலைத்துறை சார்ந்து இருக்கின்ற அந்த பயணம் இன்னும் தொடர வேண்டும், இன்னும் நீங்க பல பல சேவைகளை ஆற்ற வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் வந்து எங்களுடைய இந்த நாடகமும் அரங்கியல் துறையிலும் இருக்கின்ற இன்னும் ஒரு பகுதி என்று பார்த்தோம்னால் கூத்துக்கலை. ஈழத்துக்கென்றே தனித்துவமான கூத்துக்கலைகள் இருக்கின்றது. பலராலும் விரும்பி பார்க்கக்கூடிய கூத்துக்களாக அந்த எங்களுடைய ஈழத்து கூத்துகளுக்கு ஒரு பெயர் ஒன்று இருக்கின்றது. அந்த கூத்துக்களை தற்காலத்தில் எவ்வாறாக இருக்கின்றது சார்?
நம்முடைய மரபில் வந்து இப்போ நான் தமிழ்நாட்டிலும் கூத்துக்களை பார்த்திருக்கிறேன். தமிழ்நாட்டு கூத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். நான் புரசை கண்ணப்ப தம்பிரான் என்ற மிகப்பெரிய கலைஞர் எனக்கு கூத்து பயிற்றுவித்தவர், தமிழக தெருக்கூத்து. ஆனாலும் அந்த அங்கு பார்த்த கூத்துக்கள், நான் யக்ஷகானத்தையும் பார்த்திருக்கிறேன், கதகளி பார்த்திருக்கிறேன், கூடியாட்டம் அங்கே சென்று பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த மரபுகள்ல இருந்து நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த எங்களுடைய கூத்துக்கள் தனித்துவமானவை. அதாவது அதனுடைய ஆட்ட முறை, அதனுடைய பாடல், எல்லாவற்றிலுமே அதனுடைய தனித்துவத்தை பார்க்கலாம். குறிப்பாக வடமோடி தென்மோடி, மன்னாருடைய வடவாங்கு தென்பாங்கு, அதே மாதிரி இந்த யாழ்ப்பாண நகரத்திலே பிரபலியமாக இருக்கிற தென்மோடி கூத்துக்கள் கத்தோலிக்க மரபில், அதே மாதிரி வட்டுக்கோட்டை கூத்துக்கள், அது மாதிரி வன்னியில் இருக்கிற கோவலன் கூத்து, அதை விட மட்டக்களப்பில் இருக்கிற மகுடி கூத்து, பரமேள கூத்து, வசந்தன் கூத்து, அதே அதோடு சேர்ந்து வருகிற வடமோடி தென்மோடி கூத்துக்கள், இவை எல்லாமே ஒரு ஒரு தனித்துவமான தன்மை கொண்டவை. இப்போ இந்த கூத்துக்கள் அதை விட நாம சொல்ற காத்தவராயன் கூத்து, சிந்து காத்தவராயன் சிந்து நடை கூத்து, இந்த கூத்துக்கள் விடிய விடிய ஆடப்பட்டவை. அதாவது மாலை 6 மணிக்கு தொடங்கினா ஒரு கூத்து, அடுத்த நாள் காலை 6 மணிக்கு அது முடிவடையும். ஒரு கூத்தே 5 நாளைக்கும் தொடரும். ஒரே கதை, மகாபாரதத்தில் வருகிற ஒரே கதை தொடர்ச்சியாக 5-6 நாள் திருவிழா நடக்கிற பொழுது கண்ணகியம், குறிப்பாக மட்டக்களப்பில் கண்ணகியம்மன் சடங்கு காலகட்டத்தில் தான் இந்த கூத்து 7 நாள் கூத்து சொல்வார்கள். அதாவது கதவு திறந்து 7 நாட்கள் அங்கே சடங்கு நடைபெறும். அப்படி சடங்கு நடைபெறுகிற காலகட்டத்தில் இந்த கூத்துக்களும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆனால் 60களில் பேராசிரியர் சரச்சந்திர போன்றவர்கள் சிங்கள மரபுல அவர்களுடைய சடங்குகள் ஆகியவற்றில் சிங்களத்துல சொரத்தலி, மனமே சிங்கபாகு போன்ற நாடகங்கள் அங்கே உருவாகும். அது வந்து பேராசிரியர் சரச்சந்திர உருவாக்குறார். அவருக்கு உலகம் முழுவதும் பயணித்த காரணத்தினால சீனா, ஜப்பான், இந்தியா போன்ற இடங்களுக்கு பயணித்து அவர் சிங்கள மக்களுக்கான ஒரு மரபுவழி சார்ந்த அரங்கை உருவாக்குறார். இந்த அவர்களுடைய மரபுவழி சார்ந்த ஆட்ட மரபுகள்ல இருந்து ஒரு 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 அவர்களுக்கான அடையாளத்தை கொண்ட ஒரு அரங்கை உருவாக்குறார். அதுபோல இது இந்த சமகாலத்துல பேராசிரியர் வித்யானந்தன் பேராதனை பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை சார்ந்திருக்கிறார். அவரும் யோசிக்கிறார், எங்களுக்கான இந்த செழுமை மிகுந்த ஒரு பாரம்பரியம் கூத்துல இருக்குது, அப்ப அதை வெளியுலகுக்கு கொண்டு போக வேண்டும் என்ற வகையில தான் அவர் 1960களில் இந்த விடிய விடிய ஆடப்பட்ட கூத்துக்களை ஒரு மணி நேரமாக குறைத்து கர்ணம்போர், வாலிவேதை, ராவணேசன், நொண்டி நாடகம் என்று சொல்லப்படுகிற அந்த கூத்துக்களை பேராதனை பல்கலைக்கழகத்துல அவர் மேடையேற்றார். அதேவேளை பரமேள கூத்துக்காரர்களை பேராதனை அரினா தியேட்டர், அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர் இருக்குது. இந்த அரினா தியேட்டர் என்பது கிரேக்க அரங்க போல உருவாக்கப்பட்ட ஒரு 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 அரங்கு. அதுல வந்து பரமேள கூத்த ஆனைக்குட்டி அண்ணாவியாரை கொண்டு அங்கு நிகழ்த்துகிறார். அது வந்து ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்துது அங்க. இப்படி தமிழர்கள் மத்தியில இத்தகைய ஒரு வளமான ஒரு கலைகள் இருக்குது என்பதை அவர் நிரூபிக்கிறார். அதுக்கு பிற்பாடு இந்த கூத்துக்கள் பாடசாலைகள்ல எல்லாமே ஒரு அரை மணி நேரத்துக்கு இப்ப நீங்க பார்த்திருக்கலாம், பாடசாலையில அந்த கூத்துக்கள் பல ஆசிரியர்கள் அதை அதே போல வித்யானந்தன் பாணியில உருவாக்குகிறார். பிறகு பல்கலைக்கழகத்துல நாடக அரங்கில் பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் இந்த ராவணேசனை திருப்பி மேடையேற்றுகிறார். நான் முதல்ல ஒரு பாத்திரம் ஏற்று நடித்து நான். அப்ப ஒரு பக்கத்தினர் சொல்லுகிறார்கள் கூத்தை அப்படியே வைத்திருக்கணும், என்ன அதாவது அந்த கூத்துல நீங்க கை வைக்க இயலாது, கூத்தாடுறவன் கிராமங்கள்ல எப்படி ஆடினானோ அது மாதிரியே கூத்து இருக்கணும் என்று சொல்லுகிற ஒரு வாதம் இருக்குது. இன்னொரு வாதம், கூத்து என்பது அப்படியே தேங்கி கிடக்கிற குட்டை இல்லை, அது பெரும் பேராறு, அந்த பேராற்றில அள்ளிக்கொள்றாக்கள் அள்ளிக்கொள்ளலாம், அது ஓடிக்கொண்டே இருக்கும். என்ன அந்த அந்த வகையில தான் அது கூத்து மீளுருவாக்கம் என்ற ஒரு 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 கதையாடல் வருது.
எண்ணக்கரு உண்டு.
அதுல அது ஒரு கருத்துருவாக்கம் உருவாகும். அப்ப சிலர் சொல்லுகிறார்கள், ஒரு பகுதி என்ன சொல்ற, கூத்து முழு உருவாக்கம் என்பது அந்த கூத்து அப்படி ஆடப்படுகிற பொழுது அது சார்ந்து கருத்து நிலையாந்து அல்லது அதனுடைய பொருள் சார்ந்து மீளுருவாக்கம் ஏற்பட வேண்டும் என்று. இன்னொரு பகுதியினர் வடிவம் சார்ந்த மீளுருவாக்கம் உருவாக வேண்டும், வடிவம் சார்ந்து அல்லது கருத்து நிலை சார்ந்த மீளுருவாக்கம். நீங்க உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஜப்பானிய நோ கபுக்கியோ அல்லது இந்த பீக்கிங் ஒபேராவோ ஆசியாவில் இருக்கிற மரபு வழி அரங்குகளை பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நோ ஒரு 1000 வருஷத்துக்கு முதல் இருந்த மாதிரி இன்றைக்கு நோ இல்லை, கபுக்கு இல்லை. அது வந்து இன்னொரு வடிவத்தை பெற்றிருக்குது. அது மேடை, அதனுடைய மேடைகளே வித்தியாசமானது. அது போலதான் பீக்கிங் ஒபேரா மீலாங் ஃபாங் ஆடினதை போல இன்றைக்கு இல்லை, அது வந்து இன்றைக்கு வேற விதமாக மாறி இருக்குது. ஆகவே எங்களுடைய கூத்தும் அந்த மீளுருவாக்கம், சிலர் சொல்கிறார்கள் மீளுருவாக்கம் பேராசிரியர் வித்யானந்தன், சிலர் பேராசிரியர் வித்யானந்தன் மீது குற்றம் சாட்டுகிறவர்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த மீளுருவாக்க செயற்பாடு என்பது பேராசிரியர் வித்யானந்தனிலிருந்து தொடங்கி இன்று வரை பல்வேறு விதமான பரிமாணங்களை பெற்றிருக்கு. பேராசிரியர் மௌனகுருவிடம் அது இன்னொரு விதமாக வந்திருக்குது, எங்களை போன்றவர்களிடம் அது இன்னொரு விதமாக வருது. அப்ப ஆகவே இந்த மீளுருவாக்கம் என்றது ஒரு இன்றைக்கு ஒரு பிரச்சனைக்குரிய அல்லது நிறையவே பேசப்படுகிற விடயமாக இருக்கு.
நிச்சயமாக சார். என்னதான் நாங்கள் எங்களுடைய மரபுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறினாலுமே வந்து இவ்வாறான மீளுருவாக்கத்தின் மூலமாக வந்து அடுத்தடுத்த சந்ததிக்குமே வந்து அவற்றை இந்த நவீனத்துக்கு ஏற்றால் போல் வந்து கடத்தி செல்லலாம் என்று நினைக்கின்றேன் சார். நல்லது சார். தொடர்ச்சியாக 3 வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டு நிறைய விடயங்களை எங்களுடைய நேயர்களுக்காக நிச்சயமாக
கடைசியா ஒரு கருத்து சொல்லணும். என்னென்றால், இந்த நான் இப்ப என்னென்னா புலம்பெயர் நாடுகள்ல இப்ப நாம ஒரு பேராசிரியர் வித்யானந்தம் 1.5 மணி நேரத்துக்குள்ள அதை சுருக்கினார். நான் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள 10 நிமிஷத்துக்குள்ள பரதநாட்டியத்தை எப்படி அவர்கள் 5 நிமிஷத்துல நிகழ்த்தி காட்டுகிறார்களோ அது மாதிரி நம்முடைய கூத்தையும் ஈழநாட்டியம் என்று நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அதேவேளை இன்னியம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நம்முடைய பேண்ட் எப்படி மேலத்தைய பேண்ட் இருக்குதோ அது மாதிரி நம்முடைய தமிழ் பேண்ட் ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் அதனை பயன்படுத்தி இருக்கிறோம். இப்பொழுது பாடசாலைகளில் அது பயன்படுத்தப்படுது. நான் இங்கே வந்ததே, யாழ்ப்பாணத்துக்கு வந்ததே சென்ட் பேட்ரிக் காலேஜினுடைய 175வது ஆண்டு விழாவில் இன்னியத்தை அறிமுகப்படுத்துறது அந்த ஆண்டு விழா அதில் நிகழ்த்தப்பட்டது.
75வது.
ஆகவே ஒரு 5 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல நம்முடைய மரபு கலைகளை அல்லது கூத்தை எப்படி நிகழ்த்தி காட்டலாம் என்பதற்கு புலம்பெயர் நாடுகளில், பிரித்தானியாவில், பிரான்ஸ்ல, நோர்வேயில அங்கேயே பிறந்து வளர்ந்தவர்கள் இன்றைய அதை நிகழ்த்துகிறார்கள். அப்ப ஆகவே ஒரு கலை என்பது புலம்பெயர்கிற பொழுது அதனுடைய அடிப்படை தன்மைகளிலிருந்து மாறுபடாமல் அதனுடைய இசை, அதனுடைய தாளக்கட்டு, அதனுடைய ஆட்ட முறைமை என்பது ஒரு வருங்கால சந்ததி கையில் எடுக்கணும்.
நிச்சயமாக சார்.
ஆகவே அந்த வகையில் தான் என்னுடைய மீளுருவாக்க செயல்பாடு என்பது இருக்குது.
கட்டாயம் சார். உங்களுடைய இந்த ஒரு பயணத்துக்குமே வந்து நாங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார். தொடர்ச்சியாக 3 வாரங்களாக எங்களுடன் இணைந்து பல விடயங்களையுமே வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கும் நிகழ்ச்சியின் சார்பிலும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
வணக்கம், நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம், நிறைய பேசுவோம்.
நிச்சயமாக சார். நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.